Madhimugam நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்று நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் don ashok இணைந்திருக்கிறார். பேசலாம்.
பெரிய கூட்டங்களை கையாண்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால நடந்த முட்டாள்தனம். சிபிஐ இருக்க எஸ்ஐடி எதற்குன்னு போய் கேட்கறது வந்து மிகப்பெரிய பல்ட்டே. இப்படி இப்படி வச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணி விளையாடுறேன். இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா உலகத்துல? We are not dealing with frauds, we are dealing with psychotic, psychologically affected fraud. பதினாறு நாள் காரியத்துக்கும் உனக்கு என்ன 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 சம்மந்தம்? சரி, இருபது லட்சம் நிதி கொடுக்குற நீ தந்துட்டியா? என்ன கேவல கொலைபாதகங்களை செய்தாலும் டெல்லியில் அமித்ஷா என்கிற ஒரு மனிதன் காலில் போய் நீங்க விழுந்துட்டீங்கன்னா நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். விஜயை செருப்பால் அடிக்கணும்னு பேசினது ஒரு மிகப்பெரிய ஊடகவியலாளர். நாங்களா பேசணும்? திமுகவா பேசினாங்க? திமுக கூட்டத்துல ஒரு பத்து பேர் இறந்து போயிட்டாங்க. என்ன பண்ணியிருப்பீங்க? யாரை குற்றம் சொல்லியிருப்பீங்க? அதிமுக சொல்லியிருப்பீங்களா? அரசு சொல்லியிருப்பீங்களா? தெரிச்சு ஓடுற, நானும் மனுஷன் தானே அப்படின்னு அப்படின்னு நடிக்கிற, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போய் நான் ஓடலை என்ன போக சொன்னாங்கன்னு போய் சொல்ற. எதுக்குடா உங்களுக்கு கட்சி? எதுக்குடா ஆட்சியை கொடுங்க, நாங்க கிழிச்சிருவோம், எதுக்குடா கேக்குறீங்க?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
வணக்கம். ஆஹ் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் தீர்ப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க தவெக. நீதி வெல்லும் அப்படின்னு ட்விட்டர்ல பதிவிட்டிருக்காரு vijay அவர்கள். தீர்ப்பு வந்த பிறகு எல்லாரும் வெளியில வந்திருக்காங்க, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, பேசுறாங்க. முழுக்க முழுக்க இது திமுகவுடைய சதி, எல்லாத்தையும் அம்பலப்படுத்துவோம் அப்படின்னு ஆதவர்ஜுனாலாம் பேட்டி கொடுத்திருக்காரு. ஏன் தவெக மீது இவ்வளவு வன்மம் திமுகவிற்கு? ஏன் இவ்வளவு சதிகளை கரூர்ல அரங்கேற்றி இருக்காங்க?
இது இவ்வளோ மோசமான ஒரு கான்ஸ்பிரசி தியரி பரப்பப்படும் அப்படிங்கிறதே, தமிழ்நாட்டில் பரப்ப முடியும் அப்படிங்கிறதே ரொம்ப எனக்கு இந்த விஷயத்தை ரொம்ப ஒரு ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக பார்த்தால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
முதல்ல ஒரு ஸ்டாம்பேடை வந்து யாரும் சதி செயலால் நிறைவேற்ற முடியாது, முட்டாள்தனத்தால் நிறைவேற்ற முடியும். முட்டாள்தனத்தால் த நிறைய முறை நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில்.
ம்.
கும்பகோணத்தில் நடந்திருக்கு, வெள்ள நிவாரணம் வாங்குறப்ப நடந்திருக்குது.
ஆமா, மகாமகத்துல நடந்திருக்கு. ம்.
இங்கே நடந்தது வந்து இன்னும் அதீத முட்டாள்தனம், தவிர்த்திருக்கக்கூடிய முட்டாள்தனம், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால, பெரிய கூட்டங்களை கையாண்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால நடந்த முட்டாள்தனம்.
ம். ம்.
ராஜ்மோகன்லாம் நின்றுட்டு கூட்டத்தை தள்ளுங்கிறார்.
வழிவிட சொல்றார்.
இவ்வளவு கூட்டம் எப்படி வழி வேணும்? நீங்க ஒருத்தர் ஒருத்தர் இப்படி ஒட்டி நிற்கும் பொழுது எப்படி நகருவீங்க? இந்த ஒரு இது என்னன்னா, அவர் வந்து வேணும்னே பண்ணாருன்னு நான் சொல்லலை, அனுபவம் இல்லை.
ம், ம். ம்.
உதாரணத்துக்கு அப்படியே வைகோவினுடைய ஒரு பழைய வீடியோ ஒன்றும் வைரல் ஆச்சு.
ம். ம். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு.
ஆமாம், வைரல் வைரல் ஆச்சு.
ஆமா.
அதில் அவருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் அதில் தெரியும். பத்து பேர் நின்னாலே ஒருத்தன் நகர்ந்தாலே பத்து பேர் உளுந்துருவேன்னு சொல்லி அடிச்சு நான் நகர்த்தினேங்கிறார்.
ஆமா. ம்.
இதுதான் ஒரு கூட்டத்தை கையாண்ட அனுபவம். இது இவங்களுக்கு இல்லை. இதை ஏற்றுக்கொள்ள மனமும் இல்லை. ஏன்னா நீ வந்து நீ வந்து சாதாரண மனுஷன் இல்லைல்ல, நீ பெரிய ஹீரோ இல்லை, நீ எப்பயுமே மக்களை காப்பாற்றி பழக்கப்பட்டவன் தானே.
ம்.
உன்னுடைய முட்டாள்தனம் இல்லை இல்லை முடிச்சுக்கிறேன்.
இல்ல இப்போ இதுல மக் ஆ.
நீங்க கேள்வியே சதி ஏன்னு கேட்டீங்க.
ம். ம், ம். இல்ல இது வந்து என்னோட கேள்வி இல்ல, தவெகவினர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை நான் வச்சிருக்கேன்.
அப்ப அது சதி இல்லைன்றதை நான் சொல்லணும். அதுதான் அது இது இந்த அதுதான் சொல்றேன்.
ம்.
அப்ப தன்னுடைய முட்டாள்தனத்தால இவ்வளவு மக்கள் இறந்து போனாங்க என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கதாநாயக பிம்பத்திலேயே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனின் ஈகோ தான் இந்த மாதிரியான தன்னுடைய ஆன்லைன் மாஃபியாவை வச்சு சதி கோட்பாடுகளாக பின் கண்டபடி பண்றாங்க, பொய்யா சொல்றாங்க.
ம்.
இது போஸ்ட்மார்ட்டம் ஒரே நாள் நைட்ல பண்ணாங்கன்னு ஒரு பொய், எப்படி உடனே வந்தாங்கன்னு ஒன்று, அப்புறம் கத்தியை வச்சு குத்துனாங்க ஒன்று ஒன்று, ஸ்ப்ரே பண்ணாங்கன்னு அந்த அம்மா சொல்லுது, மாவட்ட செயலாளருடைய மனைவி வந்து ஸ்ப்ரே பண்ணாங்கன்னு சொல்லுது.
ம். ஆமா, ஆமா. மதியழகன் அவரோட வைஃப். ம்.
எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைக்கணுன்றான்.
ம்.
எல்லாமே பொய். இப்படி பொய்களை பரப்பி இதை இந்த பொய்யவே சுப்ரீம் கோர்ட்டுக்கும் கொண்டு போறாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும் முன்பு டெல்லியில போய் இந்த லாபியை பண்ணிவிட்டு செய்திருக்கிறார்கள். ஆனால் இது வந்து ஆரம்பம்தான், இது வந்து ஆரம்பம்தான்.
ம்.
எஸ்ஐடி இருக்க சிபிஐ எதற்குன்னு போர்டு பிடித்த கையே இன்றைக்கு சிபிஐ இருக்க எஸ்ஐடி எதற்குன்னு <laughs> போய் கேட்கறது வந்து மிகப்பெரிய பல்ட்டி.
அஜித்குமார் வழக்குல.
அதான் சொல்றேன்ல, தவெக தன்னுடைய வெற்றியை ஏன் சொல்ல முடியாது?
இல்ல நீங்க அத சொல்லவே முடியாதே. ஏன்னா தவெக சார்பா ஆதவர்ஜுனா தான் போயிருக்காரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ம் ம்
ஆதவர்ஜுனா கேட்டது அப்படிங்கிறது எஸ்ஐடி தான்.
ம் அங்கேதான் வந்து இவங்க அதான் சொல்றேன்ல, இவ்வளோ பெரிய ஒரு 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 ஆர்கனைஸ்டு ஃப்ராடு வந்து நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை.
ஆதவர்ஜுனா சிபிஐ கேட்கல. ம்.
என்னன்னா இவங்க சிபிஐ கேட்காத மாதிரி அங்கே போயிட்டு பாதிக்கப்பட்டவங்க தான் சிபிஐ கேட்குறாங்கன்னு தூண்டி விட்டு அவங்கள பே பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க.
ம், ம்.
அவங்களுக்கும் அந்த மனுவுக்கும் சம அந்த கையெழுத்து போட்டவரெல்லாம் தனக்கு சம்பந்தமே இல்லைங்கிறாரு.
சம்மந்தம் இல்ல, தெரியவே தெரியாது.
அங்கே இருக்க லோக்கல் அதிமுக தலைவர் கையெழுத்து வாங்கியிருக்கிறார். இது வந்து அதான் சொல்றேன்ல, இது இது வந்து மேலோட்டமாக இந்த சதிகள் எல்லாம் அம்பலப்படாமல் இருக்கு. ஆனால் இது வந்து விசாரணையின் ஆரம்பம்ன்றப்ப எல்லாமே வெளியே வரும்.
ம். சுப்ரீம் கோர்ட் கிட்ட போயிருக்கு.
தவெக தவெக ஒரு சூடான பாத்திரத்துக்கு பயந்து அடுப்புல விழுந்த கதையாகத்தான் இப்போ போய் பாஜக கையில ஒட்டுமொத்தமாக விழுந்திருக்கிறது.
ஓகே. ம் இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க சொன்ன விஷயத்துக்கெல்லாம் பிறகு வரலாம். முதல்ல இந்த கரூர் சம்பவத்திலேயே திமுக மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அது வைக்கப்படும் போது வீடியோஸ் நிறைய ரிலீஸ் ஆகும்போது அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது மக்களை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த குற்றச்சாட்டுகள் வீடியோ வருது.
ம்
அதற்கு பிறகு அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள், நம்ம நீதிமன்ற தீர்ப்புக்கு போறதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா பேசும்போது ஆஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள், எங்களை வந்து அரியலூர்ல எஸ்ஐ வந்து எங்களுக்கு வார்ன் பண்ணாரு, எங்ககிட்ட சொன்னாரு, நாங்க அதை மீறி நாங்க போனோமா? போகல. கரூர்ல வந்து வாண்டடா வந்து காவல்துறை வந்து எங்களை welcome பண்ணி கூட்டிட்டு போறாங்க. எதுக்கு welcome பண்ணி கூட்டிட்டு போகணும்? இப்படி ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு எங்க கிட்ட சொல்லிருக்கலாம். காவல்துறைக்கே முழு அதிகாரம் இருக்கு, அந்த நிகழ்ச்சியை தடை பண்ணிருக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம், முழு அதிகாரம் இருக்கு, பா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எல்லாமே இருக்கும்போது அவங்க எதுவுமே பண்ணல. உளவுத்துறை இருக்கு, காவல்துறைக்கு தெரியுது நேரம் ஆக ஆக கூடுதல் கூட்டம் வருது அப்படின்னு. ஒண்ணு நிகழ்ச்சியை ரத்து பண்ணிருக்கலாம், இல்ல கூடுதல் காவல்துறை இறக்கி இருக்கலாம். எதுவுமே பண்ணாம முழுக்க முழுக்க தவெக மேலேயே பழி போடுறாங்க அப்படிங்கறதுதான் அவங்களுடைய முதல் குற்றச்சாட்டு. அங்கிருந்து ஆரம்பிக்கப்படுது.
சரி, உன் தலைவர் அதுக்கு முந்தின கூட்டங்கள் என்ன பேசிட்டு இருந்தாரு? நான் இவ்வளோதான் நடக்கணும், இவ்வளோதான் கையை காட்டணும், இவ்வளோதான் பண்ணணும்னு எதுக்கு குறை சொல்லிக்கிட்டே இருந்தப்ப?
ஆமா, கையை தூக்க கூடாது. ம்
நீ எல்லாத்தையும் சட்டப்படி காவல்துறையை சொல்றதெல்லாம் கேட்டு நடக்கிறவன்னா எதுக்கு எல்லா கூட்டத்திலையும் ஒப்பாரி வச்சுட்டே இருந்தார் உன்னோட தலைவர்?
ம்
ஏன் வந்து பொய்யா சொல்றீங்க? நாமக்கல்ல இருந்து கரூர் வரும்போது பின்னாடியே ஆயிரக்கணக்கான பேரை கூட்டு வந்திருக்கீங்க, அதையும் கூட்டு வரக்கூடாதுன்றது இதுல இருக்குது.
ஆமா
தண்ணி பாட்டில் கொடுத்தீங்களா நீங்க? நீங்க நான் அதான் நான் தெரியல எங்க எங்க இருக்கு
கொடுத்திருக்காங்க. அதாவது ரொம்ப குறிப்பிட்ட அளவு two fifty M L water பாட்டில் எனக்கு தெரிஞ்சு தௌசண்ட் ஏதோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க.
குப்பையில எங்க இருந்துச்சு? செந்தில் பாலாஜி கேட்டதுலயே ரொம்ப லாஜிக்கல். நீங்க செந்தில் பாலாஜியினுடைய பிரஸ் மீட்டையே விட்டுருங்க, there was one very logical point.
ஒரே ஒரு கேள்வி.
அவ்வளவு செருப்பு கிடந்துச்சு, ஒரு தண்ணி பாட்டில் கிடந்துச்சு. தண்ணி பாட்டில் கொடுத்தோங்கிறது பொய்.
ம்
அங்கே இருந்து அங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்ட ஒரே ஒரு தண்ணி பாட்டில் vijay தூக்கி எறிந்த தண்ணி பாட்டில். அதுவும் அங்கே சாவு நடந்துட்டு இருக்கும்போது தூக்கி எறிந்த தண்ணி பாட்டில். வேற தண்ணி பாட்டிலே கொடுக்கல. நீ கத்துக்க மாட்டியா? ஒரு கூட்டத்தில் நடக்குது, நீ இது அதாவது இதுதான் முதல் முறையா, மற்றதெல்லாம் ரொம்ப நல்லா போச்சு, கரூர்ல மட்டும் இப்படி நடந்துச்சுன்னு vijay vijay பச்சையா பொய் சொல்றாரு.
எங்கேயுமே பிரச்சனை இல்ல, கரூர்ல மட்டும்தான் இப்படி நடக்குது.
எல்லா கூட்டத்திலையும் இளவு விழுந்திருக்குல்ல இல்லையா? எவ்வளவு பொய்! அப்ப இதை விட என்னங்க அசிங்கமா இல்லையா? நீ என்ன இவ்வளவு பொய் சொல்ற? சினிமால கதாநாயகனாகவும் நிஜ வாழ்க்கையில இவ்வளவு கொடூர ஒரு சாடிஸ்ட் சைக்கோ வில்லனாகவும் ஒரு மனிதனால பேச முடியுமா? ஒவ்வொரு அதாவது ஒருத்தன் பைக்ல ராஷாவே போறாங்க, உளுந்துட்டே இருக்கான், சராய்ப்பு ஏற்படுது, லேசா அடிப்படுது, ஒரு கட்டத்துல மிகப்பெரிய மோசமான விபத்து ஏற்படுது கரூர்ல.
ம் ம் ம்
So it was about to happen. நீ இப்படியே போனீங்கன்னா இப்படிதான் நடக்கும்ன்றது ஒரு நாள் நடக்க தான் போகுது. அது கரூர்ல நடந்துக்கு. நீ இதை யாரு மேல வேணாலும் பழி போட்டுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ம்
போலீஸ் தெளிவா சொல்றாங்க, நாங்க அங்கேயே நின்று பேசணும். ஏன் அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க, எதுக்கு நீ லைட் ஆஃப் பண்ற? ஒன்றும் இல்லை, நான் கள்ளக்குறிச்சிக்கு போகும்போது அங்க இருக்கிற மாவட்ட செயலர் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் நிற்குது, ஒரு ஒரு ஐயாயிரம் பேர்.
ம்
அந்த கூட்டத்தை பார்த்த உடனேயே முதலில் ஒரு தலைவர் செய்யக்கூடியது என்னன்னா, கார்ல இருக்க லைட்டை போடுவாங்க.
ம்
ஏன்னா அப்பதான் எங்க இருந்தாலும் தலைவரை பார்ப்பாங்க.
ம் ம் ம்
இல்லைன்னா தலைவரை பார்ப்பதற்காக வண்டிக்கு அருகில வருவாங்க.
ம்
இதுதான் ஒரு தலைவன் செய்யக்கூடிய. நீ எதுக்கு லைட் ஆஃப் பண்ற?
நீ இப்படி இப்ப இப்படி வச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணி விளையாடுற. இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா உலகத்துல? நீங்க எவ்வளவு எவ்வளவு சைக்கோ சாடிஸ்டுகளை கூட பார்த்துருக்கீங்க. இப்படி பார்த்து எவனா லைட் ஆஃப் பண்ணி விளையாடுவானா? நீ என்ன நீ see we are not dealing with frauds, we are dealing with psychotic psychologically affected frauds.
இல்ல இப்போ ஆஹ்
நீங்க நீங்க ஆதவர்ஜுனேங்க, ஆதவர்ஜுனாவை ஒரு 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 கேரக்டராக, ஒரு அரசியல் கேரக்டராக நினைச்சு பதினாறு நாள் காரியம் முடிகிற வரைக்கும் நாங்கள் பேச இப்பெல்லாம் யாராவது பேசி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? பதினாறு நாள் காரியத்துக்கும் உனக்கு என்ன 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 சம்மந்தம்? சரி, இருபது லட்சம் நிதி கொடுக்குற, நீ தந்துட்டியா? எதுக்கு நீ தராமே இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்க? அது வரைக்கும் அந்த மக்கள் அரசு உடனே நிதியை கொடுக்குது.
இல்ல அவங்க தலைவர் சந்திச்சு கொடுப்பாரு, எங்க தலைவர் சந்திக்க போறாரு,
என்ன என்ன இலை உளுந்து இலை உளுந்து எத்தனை நாள் கழிச்சு கொடுப்ப நீ? எத்தனை நாள் கழிச்சு கொடு? இன்சூரன்ஸ் எடுக்கிறல்ல, டேர்ம் இன்சூரன்ஸ்ல என்ன போடுறான்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கொடுக்குறோன்னு போடுறானா இல்லையா?
அதை தாண்டி அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துட்டாங்க அவங்க.
என்ன வந்துட்டாங்க?
ஜேபிஆர் தொழில்நுட்ப கல்லூரி சார்பா வந்து இருபது வருஷத்துக்கு மாதம் ஐந்தாயிரம் கொடுப்போம், இருபது வருஷத்துக்கு இந்த அந்த குடும்பத்துக்கு இன்சூரன்ஸ் போடுவோம், படிப்புல இருந்து அவங்களோட தேவைகள் எல்லாமே நாங்க எங்க குடும்பமா பண்ணுவோம்னு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க.
எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாங்க வந்து நாங்க வந்து அடாப்ட் பண்றோம். ம் நான் கேட்டது ரொம்ப சிம்பிள், இருபது லட்சத்தை கொடுத்தீங்களா?
அக்கௌண்ட் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்களா, வாங்கி கொடுப்பாங்க. நீங்க அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி?
இதுதான் அயோக்கியத்தனம்.
ம்
ஒரு அந்த அந்த மக்களை அந்த இருபது லட்சத்தை காட்டி இழுத்தடித்து கொண்டே இருப்பது.
ம்
அவர்களை வந்து vijay எங்களுக்கு ஆதரவா இருக்கேன்னு சொல்லி அந்த மக்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க இல்லாத மக்கள் யாருமே வந்து பணக்காரன் யாராவது செத்தானா?
இல்ல இப்ப இதுல ரெண்டு விஷயம் நம்ம இல்ல எல்லாருமே வந்து ரொம்ப மிடில் கிளாஸ்க்கும் கீழே உள்ளவங்க தான்.
ஆ அப்புறம் இது என்ன? அப்புறம் சிபிஐல இதுல போய் கேஸ் போட்டாங்க, சிபிஐ வழக்கு கேட்க எல்லாம் சி அதான் சொல்றேன்ல, வெரி ஒண்டர்ஃபுல்லி ஆர்கனைஸ்டு ஃப்ராடு. இது தலைவருக்கு தெரிந்ததுனால தான், முதல்வருக்கு தெரிந்ததுனால தான், இது இப்படிதான் முடியும்னு அவர் தெரிந்ததுனால தான் முதல்ல இருந்தே கைது நடவடிக்கைகளை தவிர்த்திருக்கிறார்.
ம்
நீங்க வந்து நம்ம நாங்களே கூட கோவப்பட்டோம், எதுக்கு அரெஸ்ட் பண்ணாம இருக்காரு, நாலு பேரை தூக்கி உள்ள போடணும்.
ம்
புஷியானந்த நினைச்சா புஷியானந்த் பெரிய என்ன சந்தன கடத்தல் வீரப்பனா? புஷியானந்த நீங்க எங்க பார்த்தாலும் வடிவேலு கொண்ட மாதிரி கைது பண்ணிடலாம். அதெல்லாம் ஏன் கைது பண்ணலன்னா காரணம், நீ அங்கேதான் போவ. நீ எப்ப டெல்லிக்கு தனி விமானத்துல போனியோ உன்னோட கதை தெரிஞ்சிருச்சு. டெல்லிக்கு இப்ப ரொம்ப சிம்பிள், இந்தியாவில் நீங்கள் எந்த மாநிலத்தில் கட்சி நடத்தினாலும், நீங்க என்ன கேவல கொலைபாதகங்களை செய்தாலும், டெல்லியில அமித்ஷா என்கிற ஒரு மனிதன் காலில் போய் நீங்க விழுந்துட்டீங்கன்னா நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள்.
இல்ல இப்ப
அது அஜித் பவாரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும். அதுதான் இதுலயும் நடந்திருக்கு. ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா தானே.
இல்ல இதெல்லாம் திமுகவுனுடைய விமர்சனங்கள்.
தான் விமர்சனம் இல்லை, இதான் fact.
நம்ம அபிஷியலா வர வரைக்கும் நம்ம இதை வந்து க- ஆ.
No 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 என்ன விமர்சனம்? எப்படி எது எது எப்படி விமர்சனம்?
விமர்சனங்கள் தான் இது. அதை வச்சு நான் பார்த்ததுக்கோ பேசுனதுக்கோ ம்
எடப்பாடி எடப்பாடியோட மாமனார் வீட்டுக்கு எடப்பாடியோட மாமனார் வீட்டுக்கு ரைடு, ஐ மீன் சம்மந்தி வீட்டுக்கு இது போகுதுன்னா, ரைடு போகுதுன்னா உடனே டெல்லி போறாரு.
சரி சம்மந்தி
எதுக்கு போறாரு? ஓபிஎஸ் வீட்டுக்கு போகுதுன்னா ஓபிஎஸ் எதுக்கு போறாரு?
இல்ல இப்ப நம்ம அது நம்ம வந்து போட்டோஸ் வருது வருது பேசுறோம் நம்ம ஓகே.
ஏங்க, திமுகவுக்கு எதிரா நீ என்னென்னவோ கான்ஸ்பிரசி சொல்லுவ நீ, அதாவது
ம் ஆதவர்ஜுனா வந்து விளையாட்டு போட்டிகளை பங்கேற்பதற்காக அவர் உத்தரகாண்ட் போனாரு. அவர் வந்து அமித்ஷா வீட்டுக்கு போகலையே.
தனி விமானத்துல போய் இவர் விளையாட்டு போ என்னங்க இது?
ஆமா. ம்
இதெல்லாம் நம்புற மாதிரி நீ, அதாவது இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குன்னு விமல் கேட்பார்ல, அது மாதிரிதான் இருக்கு இது.
ம் இல்ல இப்ப என்னன்னா ரெ- ரெண்டே விஷயம் தான்.
இது அதான் சொல்றேன்ல.
தவெக கரூர் சம்பவம் நடக்குது.
அதிமுக பாஜகவினர்லாம் தவெகவுக்கு ஆதரவா இருக்காங்க, நாங்க விஜயோடு நிற்போம் அப்படின்றாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா
திமுக வந்து திமுக ஆதரவாளர்கள், திமுக தலைவர்கள்லாம் பேசும்போது விஜய்க்கு தலைமை பண்பு இல்ல, கூட்டத்தை கட்டுப்பாடற்ற கட்டு அதாவது கட்டுப்படுத்த அரசியல் படுத்த தவறிட்டார், ஆஹ் பாடம் கற்றுக்கணும், காவல்துறை சொன்னதை கேட்கல அப்படின்னு குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்களோ தவிர ஆஹ் இதெல்லாம் தெரியும்ல, நான்கு ஐந்து கூட்டங்கள் நடந்திருக்கு, திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, குற்றச்சாட்டுகளை மட்டும் வைக்க முடியாது, நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும் இல்ல, ஒண்ணு நிகழ்ச்சியை தடை பண்ணிருக்கணும், இல்ல போதிய பாதுகாப்பு கொடுத்திருக்கணும், ஏன் தவறிடுச்சு அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
ஒரு மினிட், திமுக தரப்பு மட்டும்தான் இந்த குற்றச்சாட்டை வச்சுச்சா? vijay மீதான பாதுகாப்பு ஸ்டாம்புக்கு பாதுகாப்பு எப்படி கொடுப்பீங்க? நான் இதுதான் எல்லாத்துட்டையுமே கேட்டுட்டே இருக்கேன்.
ஐநூறு போலீசார் அப்படிங்கும்போது ம்
ஐநூறு போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க? உள்ள புகுந்து இது பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க? ஆம்புலன்ஸை நிறுத்தியிருக்க, தடியடி பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அங்கேயே நீ அங்கேயே உன்னோட வண்டியை நிப்பாட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, நீ கேட்காம வந்திருக்க.
ஐம்பது மீட்டர் முன்னாடி.
பதினஞ்சாயிரம் பேர் வந்தாங்கன்னா பதினஞ்சாயிரம் போலீஸ் போட முடியுமா?
ம் இல்ல அதெல்லாம் பொய்ன்றாரு ஆதவர்ஜுனா.
எடப்பாடி கூட்டத்தை விட உன் கூட்டத்துக்கு அதிக போலீஸ் போட்டிருக்காங்க.
நேற்றைக்கு பிரஸ் மீட் சுப்ரீம் கோர்ட் முன்னாடி நின்னு பேசும்போது welcome பண்ணி கூட்டிட்டு போறாங்க, நாங்க எந்த பாயிண்ட் கொடுத்தாங்களோ அந்த பாயிண்ட் கூட்டிட்டு போய் இங்க நின்னு பேசுங்கன்னு அழுத்தம் கொடுக்குறாங்க காவல்துறை அப்படின்னு சொல்றாங்க.
எங்க everything is record. லைட் off லைட் ஆஃப் பண்ணதை பத்தி என்ன சொன்னாரு? எதுக்கு லைட்டோட வர்ற வண்டி அந்த கூட்டத்தை பார்த்த உடனே லைட் ஆஃப் பண்ணி என்ஜாய் பண்ணது, அது அந்த கூட்டம் ஆர்ப்பரிக்கிறதையும் தன்னை பார்க்கணும்னு ஒரு ஒரு இது ஆகிறதையும் வந்து என்ஜாய் பண்ணுது அந்த உள்ள இருக்கிற ஒரு சைக்கோ. அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க இதுல கோர்ட்ல? நான் அதான் சொல்றேன்ல, திமுகவிற்கு எதிராக, போலீஸ்காரர்களுக்கு எதிராக, அதிகாரிகளுக்கு எதிராக என்ன கான்ஸ்பிரசி வேணாலும் நீங்க ஃப்ளோ பண்ண விடுறீங்க.
ம்
இப்போ இன்னொரு விஷயம் என்ன பண்றீங்க, விஜயை குறை சொல்பவர்கள், vijay மீதான நியாயமான குற்றச்சாட்டை வைப்பவர்கள் எல்லாம் திமுக காரர்கள் இல்லை.
ம் ஆமா,
எத்தனை ஊடகவியலாளர்கள் பேசுறாங்க. முதல் முதல்ல விஜயை செருப்பால் அடிக்கணும்னு பேசுனது ஒரு மிகப்பெரிய ஊடகவியலாளர். நாங்களா பேசணும், திமுகவா பேசுனாங்க? என்ன பிரச்சனை, எதனால எல்லாருக்கும் இந்த கோபம் வருதுன்னா, நீ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கல.
அதே ஊடகவியலாளர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, vijay மீது மக்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட வெறுப்பு வரல, ஆதரவு பெருகிட்டு தான் இருக்குன்னு அவரு இன்னைக்கு பேசுறாரு.
ஒன்றும் ம் ம் இது ஈஸி. அதான் சொல்றேன்ல, இது ஒரு டெம்பரரியான சுச்சுவேஷன்.
ம் உண்மையே அதுதான், பாதிக்கப்பட்டவங்களுக்கே கோவம் வரல vijay மேல.
இதை அவர்கள் ஆமா வராது, நீ இன்னும் வராதுங்க.
ஏன் வரலன்றது ஆஹ் ஏன் திமுகவுக்கு பங்கு இருக்கு இதுல, திமுக பாதுகாப்பு கொடுக்கல, உளவுத்துறை ஃபெயிலியர் இது.
இது எப்படி அப்படிதானே பரப்புறீங்க, அப்படிதானே ஒரு ஆன்லைன் மாஃபியா வைத்து சி இந்த கான்ஸ்பிரசி தியரி பரவலை.
இல்ல இதுக்கு பதில் வரலையே திமுக இருந்து.
நான் திமுக மீது ஒரே ஒரு குற்றச்சாட்டு வைப்பேன்.
ஆ
திமுக மீது இந்த கான்ஸ்பிரசி தியரியை அவர்கள் வந்து முழு வீச்சாக பரப்பி கொண்டிருந்த போது இவர்கள் அமைதியாக இருந்தாங்க, அமைதியாக இருந்தாங்க.
ம்
ரெண்டாவது நாள் தான் அமுதா ஐஏஎஸ் எல்லா வீடியோவையும் போட்டு இதை கொடுத்தாங்க.
ம் அதுவே இப்ப கோர்ட்ல ஒரு வாதம் ஆயிருக்கு.
அடுத்து அடுத்து ஆமா, நீ நீ பரப்புவ, நீ பொய் சொல்லிட்டு இருப்ப, நீ பொய் சொல்லிட்டு இருக்க, ஒரு நபர் ஆணையம் விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப நீ பாட்டுக்கு பொய்யா பரப்பிட்டு இருக்க உன்னோட ரூட்டு கம்பெனியை வச்சு.
ஒரு நபர் ஆணையம் விசாரிச்சுட்டு இருக்கும்போது எப்படி நீங்க அதிகாரிகளை வச்சு எப்படி விளக்கம் கொடுக்கலாம்? ம்
அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஏன் இது வரைக்கும் அதிகாரிகள் சொன்னதே இல்லையா? தூத்துக்குடி துப்பாக்கி சுடப்ப அதிகாரி வந்து பேட்டி கொடுக்கலையா? அப்புறம் யாரு கொடுப்பாங்க? போஸ்ட்மார்ட்டம் ஃபுல்லா அன்னைக்கே பண்ணி அப்பயே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும்போது போஸ்ட்மார்ட்டத்துல ஈடுபட்ட அதிகாரி வந்து விளக்கம் கொடுக்க மாட்டாரா?
ம்
அவர் அந்த அதிகாரி ஆணையத்திட்ட ஒண்ணு சொல்லிட்டு வெளியே பிரச்சனை ஒண்ணு சொன்னா நீ குற்றம் சொல்லலாம். அதே உண்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை அவங்களுக்கு இல்லையா?
ம்
நான் அதுவே லேட்டுங்கிறேன். சரியா? இப்ப நான் என்னன்னா, இதனுடைய எண்டை மக்கள் பார்ப்பார்கள். இது வந்து ஒரு ஒரு டெவலப்பிங் திங்காக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இதனுடைய முடிவை மக்கள் பார்ப்பார்கள். Vijay will be exposed. Vijay தன்னைத்தானே வெளிக்காட்டிக் கொள்வார். எப்படி காட்டிக்கொண்டார் அது போல வெளிக்காட்டிக் கொள்வார்.
ம். ஓகே.
அந்த கதாநாயக பிம்பமும் அவர் எங்களுக்கு தீங்கிழைக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு ஒரு வெறி பிடிச்ச நம்பிக்கை இருக்குல்ல, அது அவர்களை இன்னமும் விஜய்க்கு எதிராக பேச விடாமல் இது பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
வெகு சீக்கிரம் அதிலிருந்து அவங்க வெளியே வருவாங்க.
ஓகே. உயர் நீதிமன்றத்துல போய் வாதாடும் போது அவங்க தரப்பு வழக்கறிஞர் வந்து ஒண்ணு சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட் போகும்போது ஒண்ணு சொல்றாங்க. உயர்நீதிமன்றத்துல போகும்போது நடந்தது விபத்து, அது சதி எதுவும் இல்லைன்னு தவெக வாதாடுறாங்க. சுப்ரீம் கோர்ட் போகும்போது சதி நடந்திருக்கு அப்படின்னு வாதாடுறாங்க. ஏன் இந்த முரண்?
பொய் உண்மைதானே ஒன்றா இருக்கும். ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா ஞாபகம் வச்சுக்க வேண்டியதில்லை எதையும், பொய் சொன்னால் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா
இதுதான் நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த அந்த தவெக வக்கீல் ப்ரெஸ்ல சொல்கிறாரு, அவங்கெல்லாம் அங்கே தான் செத்தாங்கன்னு என்ன ஆதாரம்னு கேட்குறாரு.
ஆமா, அறிவழகன் பேசினார் இங்க.
தன்னுடைய கட்சி கூட்டத்தில் நடந்த
இல்ல, ஸ்டார்டிங்ல ரொம்ப குறைவா இருந்துச்சு எண்ணிக்கை.
மரணங்களை அவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல இருக்கிற அனாதை பிணங்கள்னு சொல்லாம சொன்னா இந்த போன்ற ஒரு மனசாட்சியற்ற ஒரு அணுகல் அணு அணுகுமுறை ஜெயலலிதா மேல நமக்கு எவ்வளவு விமர்சனம் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் இது இப்போ ஒரு பிரச்சனை நடந்தா இப்படி அசிங்கமா டேக்கிள் பண்ணது இல்லையா அந்த அம்மா, இவ்வளவு கேவலமா.
ம். ம். இல்ல, நீங்க எவ்வளவு விஷயத்த நம்ம வந்து நம்ம அவங்க பேசுறதுல எவ்வளவு விமர்சனங்கள், எவ்வளவு விஷயங்களை சுட்டி காட்டினா கூட மக்கள் வந்து vijay அவர்களுக்கு மீண்டும் ஆதரவு கொடுப்பதும், தவெகவை மீண்டும் வரவேற்பதையும், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஆதரவு பெருகுது.
அதான்
இப்ப நேற்றைக்கெல்லாம் ஒரு நான்கு ஐந்து பேட்டிகள் வந்திருக்கு, அந்த உயிரிழந்தவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க அவங்களாம் கண்ணீரோடு vijay அண்ணாவோட நிக்கிறோம் நாங்கன்றாங்க. இது இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு புரியல.
அதான் சொல்றேன், இது மக்களுடைய டெம்பரரி மனநிலை.
ஆஹ்
இது இது நீங்க ஒரு ஸ்பெக்டேட்டரா தான் இப்ப நீங்க பார்க்க முடியும்.
ம்.
சரி, இது இப்ப இதை பண்றியா, நடக்கட்டும், இப்படிதான் பார்க்க முடியும்.
ம்.
நீங்க காலங்கண இப்ப ஒன்றும் இல்லைங்க, ஜெயலலிதா நாலு தொகுதியில வேட்புமனு தாக்கல் செஞ்சப்ப மக்கள் வந்து ஜெயலலிதா கூட நிக்கலையா? காலம் கடந்து தானே அது பெரிய ஃப்ராட்.
ம்.
நாலு பண்ணா ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப திமுக எவ்வளவோ சொல்லிச்சு, அந்த அம்மா வேணும்னே பண்ணிருக்குடா, உங்களை ஏமாத்த பண்ணிருக்குடா, யாருமே நம்பல. அப்புறம் காலப்போக்கில் அது எப்படி வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
அது போல எல்லா நிகழ்ச்சிகளும் அதனுடைய போக்கின் போது மக்களுடைய மனநிலையை வச்சு அதுதான் எண்ட்லையும் இருக்கும்னு நம்மளால முடிவு பண்ண முடியாது. அதான் சொல்றேன், இந்த பிரச்சனையின் இறுதியில் vijay முழுதாக அம்பலப்படுவார்.
ம்.
பிஜேபி அவருக்கு பின்னால் எப்படியாவது கூட்டணிக்கு அழைக்கணும் என்று அலைந்து கொண்டிருக்கிற எடப்பாடியும் சரி, அதான் இந்த நீ தான் உன் கட்சிக்காரன் உன்னுடைய கட்சி கொடியோட சட்டையை போட்டுட்டு தவெக கொடியை வச்சு கூட்டத்துல பேச விடுறியா, அப்புறம் உன்னோட டெஸ்பரேஷன் தெரியலையே. அதுல எப்படியாவது திமுகவை தேர்தலில் வீழ்த்த வேணும், அதுக்கு நீங்க என்ன வேணாலும் அன்எத்திக்கலா பண்ணலாங்கிறது தான் பிஜேபி ஏடிஎம்கே தவெகவனுடைய இதா இருக்கு. தவெக தொக்கா ஒரு குற்றத்தை செய்துவிட்டு அவங்க கையில போய் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்க தான் போறோம் இனிமே.
ம்.
ஆஹ் சுப்ரீம் கோர்ட்ல பேசப்பட்ட வாதங்கள் இல்ல வந்த அந்த தீர்ப்புமே வந்து திமுகவிற்கு இது மிக பெரும் சம்மட்டி அடி அப்படின்னு சொல்லி பாஜகவினர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் இது விஜயோட ஏன் ஆதரவா நாங்க நிக்கிறோம் அப்படின்னா, இது எல்லா எதிர்கட்சிகளுக்கும் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன் வந்து கரூர்ல நடக்குது, அது மதுரை கிளை தான் விசாரிச்சிருக்கணும், அதை ஏன் சென்னை ஹைகோர்ட்டுக்கு அவங்க ஏன் மாத்துனாங்க, தனி நீதிபதி ஏன் விசாரிச்சாரு, அவர் அவருடைய பர்சனல் ஒப்பீனியனை அங்க ஏன் வச்சாரு? அப்ப இதுல இருந்தே தெரியுதே அவரு அவருடைய குடும்பம் வந்து திமுக பின்புலத்துல இருந்து வந்திருக்கு அப்படிங்கும்போது ஆஹ் இதெல்லாம் தெரியலையா? அப்ப மாநில அரசு விசாரிச்சா உண்மை வெளியில வராதுன்னு தெரியலையா? அதுன்னு சிபிஐ தான் ஒரே தீர்வு அப்படின்னு எல்லாரும் ஒருமித்த கருத்தா சொல்றாங்க.
அந்த நீதிபதியோட சம்பந்தி யாருன்னு தெரியுமா?
ம்.
யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நாராயண் திருப்பதி. பாஜக சார்பில் ஒரு வரல அவர். நான் சொல்லாமா பாஜக இதுன்னு சொல்லாமா?
துணைத் தலைவர். ம்.
நீ ஒரு நீதிபதிக்கு இப்படி பின்புலத்தை கற்பிச்சுட்டே போனீங்கன்னா நீ எந்த நீதிபதியுமே எல்லா நீதிபதிக்குமே பின்புலம் இருக்குமே. திமுக குடும்பத்தில் இருந்த ஒருத்தர் நீதிபதி ஆக முடியாது, அதிமுகல இருக்கிற ஒருத்தர் நீதிபதி ஆக முடியாது.
இல்ல, நீதிபதி பர்சனல் ஒப்பீனியன் அங்க வைக்க கூடாது.
ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் இங்க ஒருத்தர் இருக்காரு நீதிபதி மதுரை ஹைகோர்ட்ல, ஆர்எஸ்எஸ் கூட்டத்துக்கு போறாரு, பார்ப்பனர் சங்க கூட்டத்துக்கு போறாரு, அவரை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க.
ம். இல்ல, இது Criminal.
One more one more thing, இந்த திமுக இது இருக்குன்னா அவருடைய மகள் கல்யாணமோ ஏதோ ஒரு குடும்ப நிகழ்ச்சியிலேயே அதிமுக தலைவர்கள் அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. அப்புறம் என்ன இதெல்லாம் இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு வாதமா வைப்பதே.
பாஜகவினரும் இருந்தாங்க. ம்.
அதான் நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த பாஜக அண்ணாமலையினோட ஒரு ட்வீட்டு ரொம்ப கேவலமா இருந்துச்சு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. அதான் ஃபர்ஸ்ட் டைம் தீர்ப்பு வர்றப்ப இல்லை, அதுக்கு முன்னாடி அந்த அப்சர்வேஷனை, Supreme Court has come down on Tamil Nadu government heavily, எதுக்கு இங்கே விசாரிக்காம அங்கே விசாரிச்சிங்கன்னு.
ம்.
இதுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? கோர்ட்டு செய்து இப்பயுமே இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஹைகோர்ட்டை பயங்கரமா அடிச்சிருக்கு.
ம். ம். ஆமா, ரெஜிஸ்டர்ல இருந்து எல்லார்ட்டையுமே விளக்கத்தை கேட்டிருக்காங்க.
ஹைகோர்ட் மேலதான் அதனுடைய முழு வன்மத்தையும் சுப்ரீம் கோர்ட் தன்னுடைய முழு வன்மத்தையும் ஹைகோர்ட் மேல இறக்கியிருக்கே தவிர தமிழ்நாடு அரசு மேல என்ன இது வந்துச்சு?
ஹைகோர்ட் மேல வச்சிருக்காங்க. ம்.
நான் நாங்க அமைதியா
இல்ல, ஈவன் முதலமைச்சர் தனிநபர் ஆணையம் அமைத்திருக்கும் போது நீங்க எப்படி விசாரிக்கலாம்னு கேட்டிருக்காங்க.
அதுதான் அது எல்லாமே இவங்க see, அது கோர்ட் வர்சஸ் கோர்ட்டா தான் நம்ம பார்க்கணுமே தவிர கோர்ட் வர்சஸ் தமிழ்நாடு
ஆளும் அரசோட ஒரு அழுத்தம் அப்படின்னு பாஜகவினர் குற்றம் வைக்கிறாங்க.
எப்படி? அப்ப நீ உன்னுடைய ஜுடிஷியரியை இது பண்றியா? ஜுடிஷியரியை கேள்விக்குன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இல்லையா? அப்ப அங்கே சுப்ரீம் கோர்ட்ல வச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்ப எக்ஸ் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் பேட்டி கொடுத்திருக்கிறாரு பாபர் மஸ்ஜிதை பத்தி பேசுவோமா? அதை பத்தி
ம். இல்ல, இதே தவெகவினர் இந்த நீதிபதியை கடுமையா விமர்சிச்சாங்க.
அது சுவமோட்டோவா எடுக்கிறாரு,
பட் இதுக்குமே எந்த கண்டனமும் வரலையே.
சுவமோட்டோவா எடுக்கிறாரு.
ம்.
அது நீங்க சுப்ரீம் கோர்ட் போறீங்க, சுப்ரீம் கோர்ட்டை ஹைகோர்ட்டை திட்டுது. நாங்க எங்க வந்தோம்? இல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்க வந்துச்சு? மக்களுடைய அரசு எங்க வந்துச்சு? மக்களுடைய அரசு என்ன பண்ணுச்சு? நிவாரணம் கொடுத்துச்சு, ஹாஸ்பிட்டலை கூப்பிட்டுச்சு, கரூர் நாமக்கல்ல இருக்கிற எல்லா டாக்டர்ஸையும் கூப்பிட்டுச்சு, கூப்பிட்டு எல்லா பேஷண்ட்டையும் பார்த்துச்சு.
ம்.
அதனாலதான் இறப்பு எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. அப்புறம் வேற என்ன இன்னமும் உட்காந்துட்டு விமர்சிச்சுட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ம்.
எனக்கு புரியல. ஒரு கோர்ட் வர்சஸ் கோர்ட்டையும் கோர்ட் வர்சஸ் தமிழ்நாடு நாங்கள் விட்ட இவங்க ஒண்ணு இல்லைங்க, ட்வீட் போடுறாங்கல்ல, வென்று விட்டது நீதி வெல்லு.
ஓகே.
என்னங்க நீதி வென்றுச்சு? இப்ப நீதி வெல்லுன்னு டிவிக்கு அஃபிஷியல் அக்கௌண்ட்ல வந்திருக்கல, நீதி எப்படி வெல்லும்? அப்புறம் உட்காந்துட்டு கொலகாரன், அதாவது எனக்கு ஆதவர்ஜுனாவுடைய ப்ரெஸ்ஸை பார்க்க இதை பார்க்குற ப்ரெஸ் மீட்டை பார்க்குறப்ப கொலை ஒருத்தன் கொலை பண்ணிட்டு அந்த செத்து கடவுரனுக்கு நான் கண்டிப்பாக நீதி வாங்கி தருவேன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சிபிஐ விசாரணை போயிருக்கிறது. ஆஹ்
நீ யார்கிட்ட இருந்து யாருக்கு நீதி வாங்கி தருவ? நீ தான் கொலைகாரன். அப்புறம்
இல்ல, முழுக்க முழுக்க தவெக மேல பழி போடுறாங்க. இது தவெக குற்றம் கிடையாது. அரசு எங்க காவல்துறை எங்க அனுமதி அளித்ததோ, எத்தனை மணிக்குள்ள எத்தனை மணிக்குள்ள அனுமதி கொடுத்தாங்களோ அங்கதான் நாங்க நின்னு பேசணும். எங்க மேல இதுல தவறே கிடையாதுங்கிறதான் தாவேக்காவுடைய வாதம்.
முதல்வருக்கு முதல்வருக்கு இருக்கிற பெருந்தன்மை எங்களுக்கெல்லாம் கிடையாது.
ம்
முதல்வர் வந்து ரொம்ப பெருந்தன்மையா எந்த தலைவனும் தன்னுடைய தொண்டர்கள் சாகணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்கன்னாரு.
எதிர்பார்க்க மாட்டாங்க.
எங்களுக்கு அந்த பெருந்தன்மை இல்லை.
ஆ
ஏன்னா லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடுற ஒருத்தனுக்கு தன்னுடைய தொண்டர்கள் என்ன, ஆமா தன்னுடைய தொண்டர்களுடைய மரணத்தில் கூட சந்தோஷம் இருக்கலாம்.
டான்ஸ் எல்லாம் ஆடினாரே, அதை நீங்க பாக்கல நீங்க?
எனக்கெல்லாம் அந்த டவுட் இருக்கு. சந்தோஷம் பாரு நமக்காக சாகுறாங்க, அதுல ஒரு இது கூட கிடைக்கலாம், ஒரு இன்பம் கூட அவருக்கு கிடைக்குமா இருக்கும். மனநிலை அவரை ஆதரிக்கிற மனநல மருத்துவர்கள்லாம் சொல்லணும். அதை ஷாலினி போன்ற மனநல மருத்துவர்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். அதில் நமக்கு இது இல்லை. ஆனால் ஒரு கூட்டம், ஒரு கட்சியினுடைய கூட்டத்துக்கு நான் சிம்பிளா விட்டுருங்க, அப்படியே தவெகவுக்கு பதிலாக திமுக வைங்க. திமுக கூட்டத்தில் ஒரு பத்து பேர் இறந்து போயிட்டாங்க, என்ன பண்ணியிருப்பீங்க? யாரை குற்றம் சொல்லியிருப்பீங்க? அதிமுக சொல்லியிருப்பீங்களா? அரசு சொல்லியிருப்பீங்களா? அத்தனை அங்கே இருக்கிற மாவட்ட செயலர்லேருந்து அத்தனை பேரையும் பிடிச்சி இழுத்துருப்பீங்க. திமுகனாலே இதான் பேசியிருப்பீங்க. மாட்டு பேசியிருப்பீங்களா மாட்டீங்களா? அப்புறம் தாவேக்கானா மட்டும் ஏதோ சம்பந்தமே இல்லை. அங்கே வந்தவன்லாம் ஏதோ அஜித்தை பார்க்க வந்தவன், நான் வந்து வழியில vijay பார்க்க வந்த மாதிரி என்னமோ போய் ஓனா, எனக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை. தெரிச்சு ஓடுற, நானும் மனுஷன் தானே அப்படின்னு அப்படின்னு நடிக்கிற, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போய் நான் ஓடலை என்ன போக சொன்னாங்கன்னு போய் சொல்ற, ஏன் அசிங்கமா? நீ சி எவ்வளவு முரண் பாருங்க.
இல்ல, அவர் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமானதானே.
என்ன
அன்னைக்கு வந்து அங்கதான் அந்த எல்லையிலேயே தான் நாங்க இருந்தோம், கரூர் விட்டு ஓடல, நாங்க அங்கதான் இருந்தோம், காவல்துறை தான் எங்களுக்கு அனுமதி தரல, அதனாலதான் போகல. இன்னைக்கு என்னடா எங்க பேரை டேமேஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு.
அதை நீ சொல்லலையே, வீடியோல ஏன் சொல்லல? வீடியோ நீ வெளியிட்ட போது மிகப்பெரிய அழுத்தத்தின் ஆ
vijay அவர்கள் போயிட்டாரு. அடுத்து இரண்டாம் கட்ட தலைவர் இருக்கக்கூடிய நிர்மல்குமார், ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் அவங்கள அவங்க சொல்றாங்க.
அவங்கள வந்து காவல்துறை வரல.
அவங்க ஆமா கரூர் எல்லையில இருந்தோம், ஆமா
ஏன் அதாவது vijay கேட்கல, இவங்க கேட்டாங்களாமா? ஏங்க அதான் சொல்றேன்ல, நீங்களே சொன்னீங்க உயர்நீதிமன்றத்துல ஒண்ணு சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட்ல ஒண்ணு சொல்றாங்க. இவங்க இப்போ வந்து பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொய்யெல்லாம் அடுக்கி பார்த்தாலே அதுல லாஜி அதான் சொல்றேன்ல.
எங்களோட மொபைலோட நெட்வொர்க்கை செக் பண்ணி பாருங்க அப்படின்றாங்க.
என்ன
இல்ல, அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் பதினாறு நாள் கடந்துருச்சு, எப்ப வேணா போயிருந்திருக்கலாம்.
இப்ப ஏன் ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் இன்னைக்கு ஏன் பிரஸ் மீட்ல ஆதவ் அர்ஜுனா நாங்களும் மனுஷங்க தானே, நாங்களும் மனுஷங்க தானே அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா ஏன் சொல்றேன்?
vijay அவர்களே எப்ப வேணா போகலாம். அது அண்ணாமலை அவர்களே அழைப்பு கொடுத்திருக்காரு. ம்.
மூணு நாள் என்னோட வீட்டுல என்னோட வீட்டுல இறப்பு இருந்தா நான் பார்ப்பேனா?
எங்க குடும்பம்
பிரஸ் வீட்டுல இறப்பு இருந்தா நீ வந்து பிரஸ்ஸை பார்க்க சொல்லப்பா, பணத்தை பார்ப்பேல.
அவர் டெல்லியில டெல்லியில
என்ன சி ரொம்ப அதாவது எனக்கு எனக்கு என்ன ரொம்ப வருத்தம்னா, we are not dealing with அரசியல்வாதிகள். இவங்க இவங்களை என்னால் அவர் அரசியல்வாதியாகவே பார்க்க முடியல. அவரே சொல்றாரு, நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை, நாங்கள் சாதாரண மனுஷங்க. என்ன சாதாரண மனுஷங்கன்னா இவ்வளோ கொடூரமா இருக்க?
எங்களுக்கு ரெண்டு மூணு நாள் எப்படி ஹேண்டில் பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு.
அப்புறம் என்னடா இப்ப என்னத்துக்குடா கட்சி நடத்துறீங்க, என்னத்துக்குடா வரீங்க? அப்புறம் நாளைக்கு எதுக்குடா கவர்மெண்ட்டை கொடுங்கன்னு கேக்குறீங்க? ஏதாவது ஒரு கிரைசிஸ் வந்தா என்னடா பண்ணுவீங்க? ஆந்திராவுக்கு போயிருவீங்களா?
எங்களுக்கு அறுபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
அப்ப போய் அப்ப என்னத்துக்குடா கட்சி நடத்த வரீங்க?
அப்ப என்னத்துக்கு வரீங்க? எதுக்குடா உங்களுக்கு கட்சி? எதுக்குடா ஆட்சியை கொடுங்க, நாங்க கிழிச்சிருவோம், எதுக்குடா கேக்குறீங்க? ரெஸ்பான்ஸே வரல. அந்த அதான் ஒன்னே ஒண்ணுதாங்க, ஃப்ளைட் ஆர் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க எல்லாருமே ஃப்ளைட்டு. இவங்க இது வரைக்கும் எந்த இந்த மாதிரி இந்த மாதிரி கிரைசிஸையே பார்த்ததில்ல. எல்லாமே பான் வித் சில்வர் ஸ்பூன். அங்கே ஏன் அடித்தட்டுல இருந்து வந்து உட்கார்ந்துருக்கான். ஆதவர்ஜுனால இருந்து vijay வரைக்கும் யார் மக்கள்கிட்ட மக்களோட மக்களா இருந்தவங்க இங்க? இந்த அருண் ஐஎஃப்எஸ் ஆபீசர் இருந்து யார் இருந்தாங்க? அப்புறம் நீ மக்கள் பிரச்சனை ஒரு மக்கள் ஏங்க ஒரு அரசியல்வாதி இங்க இருந்து இங்க இருந்தாரு ஜெயன் பலகன். கரோனா சமயத்துல இதை கொடுத்து டி நகர்ல வந்து கோவிட் தொற்று ஏற்பட்டு இறந்தாரு. அரசியல்வாதினா அதான் அரசியல்வாதி.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
சந்திக்கலாம்.